Hello friends, welcome back to L to L recipes. இந்த வீடியோவில் ரொம்ப ரேராக செய்யக்கூடிய முள்ளங்கி கூட்டு எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சுவையானது. இந்த முள்ளங்கியில் vitamin C, E, B six அதிகமாக இருக்குது. இந்த முள்ளங்கி உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கும் இந்த முள்ளங்கி ரொம்ப நல்லது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முள்ளங்கி கூட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி நாலு முள்ளங்கி எடுத்துக்கிறேன். ஒரு எழுபது எண்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்குங்க. சட்டியில் நம்ம பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு குழையிற அளவுக்கு வேக விடக்கூடாது. இந்த வெடித்த பதம் அந்த அந்த பதத்துலேயே நம்ம நிறுத்திக்கணும். எந்த காய் கூட்டாக இருந்தாலும் பருப்பு வேகிற பதம்தான் அந்த கூட்டுடைய சுவையே. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம முள்ளங்கியை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். சீக்கிரம் வெந்துடும் முள்ளங்கிலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த சட்டிலேயே நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ சட்டி ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அப்புறமா தக்காளி, இது எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, முள்ளங்கியும் பருப்பையும் இதில் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு உரித்து தட்டி எடுத்து வச்சு இப்போ இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் ஆட் பண்ணணும். இந்த பூண்டு, கருவேப்பிலை, ப பருப்பு வேக வைக்கிற பதம் இதுதான் இந்த கூட்டுடைய டேஸ்ட்டையே நமக்கு தூக்கிவிடும். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த பூண்டு கருவேப்பிலையோடைய ஃப்ளேவர் இறங்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கூட்டு, அந்த பருப்பும் கூட்டும் செதறின மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் தான், இந் இதுதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் கூட்டு வந்து பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் திருவல், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் மிக்சியில் அரைச்சி கொர கொரப்பாக இதில் இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது முள்ளங்கி மாதிரியே தெரியாது, கோஸ் கூட்டு மாதிரி தான் இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.